அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. திருக்குரானில் இடம்பெறக்கூடிய எட்டாவது அத்தியாயத்தின் இருபத்தி எட்டாவது வசனத்திற்கான விளக்கம் என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, திருக்குரானில் இடம்பெறக்கூடிய எட்டாவது அத்தியாயத்தின் இருபத்தி எட்டாவது வசனத்தில் அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா என்று அல்லாஹ் கூறுகிறான். அதாவது உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும் பொருளாதாரமும் உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய குழந்தை பாக்கியமும் உங்களுக்கான சோதனை என்பது இதன் பொருள். பொதுவாக ஒருவருக்கு தாராளமான பொருளாதாரமும் நிறைவான குழந்தை பாக்கியமும் இருந்தால் அது சந்தோஷப்படக்கூடிய ஒரு நிலைதானே தவிர அதை எப்படி சோதனை என்று சொல்லுவது? இந்த சந்தேகத்தின் அடிப்படையிலேயே இப்படி ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உண்மையில் இது சோதனைதான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒருவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய பொருளாதாரமாக இருந்தாலும் குழந்தை பாக்கியமாக இருந்தாலும் இது அல்லாஹ் நமக்கு செய்த அருள் என்று புரிந்து கொண்டு நடப்பாரேயானால் அவருக்கு அல்லாஹ் வைத்த சோதனையில் அவர் வெற்றி பெற்று விட்டார். அல்லாஹ் சொன்ன வழியில் அந்த பொருளாதாரத்தை செலவு செய்து அல்லாஹ் காட்டி தந்த பாதையில் தன்னுடைய பிள்ளைகளை நடத்தி இப்படி அவர் தன்னுடைய செயல்பாடுகளை அமைப்பாரேயானால் அல்லாஹ் வைத்த சோதனையில் அவர் வெற்றி பெற்று விட்டார். மாறாக இது என்னுடைய திறமையால், என்னுடைய உழைப்பால், என்னுடைய முயற்சியால் வந்தது என்று தலைக்கணம் கொள்வாரேயானால் அவர் அல்லாஹ் அவருக்கு வைத்த சோதனையில் தோற்றுவிட்டார் என்பது பொருள். எனவே இது அல்லாஹுவின் ஏற்பாடு, இது அல்லாஹுவின் அருள் என்று பொருந்தி கொள்ள வேண்டுமே தவிர தன்னை முன்னிறுத்தி பெருமை அடிப்பது கூடாது என்ற கருத்தும் இதில் அடங்கியிருக்கிறது. மேலும் தன்னுடைய பிள்ளைகளுக்காக, தன்னுடைய பொருளாதாரத்திற்காக அல்லாஹுடைய கட்டளையை புறந்தள்ளுகிறாரா அல்லது மார்க்கத்தை முன்னிறுத்துகிறாரா என்பதை கவனிப்பதற்கான சோதனையாகவும் அல்லாஹ் அவருக்கு குழந்தை செல்வத்தையும் பொருளாதாரத்தையும் வழங்கியிருக்கிறான் என்று புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் திருக்குரானில் இடம்பெறக்கூடிய அறுபத்து மூன்றாவது அத்தியாயத்தின் ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லா. உங்கள் மக்கள் செல்வமும் உங்கள் பொருட்செல்வமும் அல்லாஹுவை நினைவு கூறுவதை விட்டும் உங்களை திசை திருப்பி விட வேண்டாம் என்பது இவ்வசனத்தின் பொருள். அன்பானவர்களே, அல்லாஹுடைய நினைவுக்கு முன்பாக வேறு எதுவும் இருக்க முடியாது. அனைத்திற்கும் அவற்றிற்குரிய கடமைகளை முறையாக செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் அடுத்த நிலையில்தான் அனைத்தையும் வைக்க வேண்டும் என்றும் நமக்கு போதிக்கிறது. இதை ஒருவர் புரிந்து நடந்து கொள்கிறாரா என்பதற்கான சோதனையாகவும் அல்லாஹ் நமக்கு பொருட்செல்வத்தை மற்றும் குழந்தை செல்வத்தை கொடுத்திருக்கிறான் என்பதையும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இவ்வசனங்களில் நம்மிடம் அல்லாஹ் பேசுகிறான். இவையே இவ்வசனங்களுக்குரிய விளக்கங்களாக இருக்கின்றன. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.